தொடர்ந்து விரைவுச் செய்திகள் சிலவற்றை பார்க்கலாம்.
கொடைக்கானலில் பக்ரீத் மற்றும் வார விடுமுறையை ஒட்டி ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். மோயர் சதுக்கம், பைன்மர சோலை, பில்லர் ராக், குணா குகை, ரோஜா பூங்கா உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் குவிந்த சுற்றுலா பயணிகள் இயற்கை அழகினை கண்டு ரசித்தனர். மேலும் கொடைக்கானல் மையப்பகுதியில் நட்சத்திர ஏரியில் படகு சவாரி செய்தும் ஏரியை சுற்றி சைக்கிள் மற்றும் குதிரை சவாரி மேற்கொண்டும் உற்சாகமடைந்தனர். மலை முகடுகளில் தவழ்ந்து செல்லும் மேகக்கூட்டங்களையும் பசுமை போர்த்திய மலை முகடுகளையும் கண்டு சுற்றுலா பயணிகள் செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பால் நகரின் முக்கிய பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்து காணப்பட்டது.
மாமல்லபுரத்தில் சர்வதேச செஸ் ஒலிம்பியாட் போட்டிக்காக நடைபெற்று வரக்கூடிய முன்னேற்பாடு பணிகளை நாற்பத்தி ஏழு அதிகாரிகள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். நாற்பத்தி நான்காவது சர்வதேச செஸ் ஒலிம்பியாட் போட்டி மாமல்லபுரத்தில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி முதல் அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த போட்டியில் நூற்றி எண்பத்தி ஆறு நாடுகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளனர். இதற்காக மாமல்லபுரத்தில் தனியார் விடுதியில் நடைபெற்று வரக்கூடிய அரங்கம் அமைக்கக்கூடிய பணிகள், அடிப்படை வசதிகள் உள்ளிட்டவற்றை அதிகாரிகள் குழுவினர் ஆய்வு செய்து ஆலோசனை மேற்கொண்டனர். வருகின்ற பனிரெண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு மேற்கொள்ள உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ராமநாதபுரம் மாவட்டம் புதுமடம் பகுதியில் மாணவிகளுக்கு தனியாக உயர்நிலைப் பள்ளி கட்டுவதற்கு அரசாணை பிறப்பித்து ஐந்து வருடங்களாகியும் கட்டுமான பணிகள் இன்னும் தொடங்கப்படவில்லை என புகார் எழுந்துள்ளது. புதுமடம் கிராமத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்திற்கும் அதிகமான மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். சிறிய அளவிலான கட்டடத்தில் இருபாலரும் இணைந்து பயில்வதற்கான அடிப்படை வசதிகள் அந்த பள்ளியில் இல்லாததால் தனியாக உயர்நிலைப் பள்ளி அமைப்பதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. கட்டடம் கட்டுவதற்கு தேவையான ஐந்து ஏக்கர் நிலத்தையும் அந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தானமாக வழங்கியுள்ளார். இருப்பினும் அந்த இடத்தில் இதுவரை கட்டுமான பணிகள் தொடங்கப்படவில்லை என கிராம மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
பெண்களுக்காக வந்து எங்கள் ஊரை சேர்ந்த சகோதரர் வந்து அஞ்சு ஏக்கர் நிலத்தை கொடுத்துருக்காங்க, தானமாக கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து கூடிய விரைவில் வந்து பள்ளியை, பெண்களுக்கான அந்த பள்ளியை கட்டி கொடுத்து நல்ல கட்டமைப்பு அமைச்சு சுகாதாரத்தோடு சுகாதாரத்துடன் கூடிய ஒரு பள்ளியை கட்டி கொடுத்து இருந்தால் நல்லாயிருக்கும்.
நாடு முழுவதும் வரக்கூடிய பதினேழாம் தேதி நடைபெறவுள்ள இளநிலை நீட் தேர்வுக்கு நாளை முதல் ஹால் டிக்கெட் வெளியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மருத்துவம் மற்றும் அது சார்ந்த இளநிலை படிப்புகளில் சேர்வதற்கு நடப்பாண்டு நீட் தேர்வுக்கான விண்ணப்ப பதிவு கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி தொடங்கியது. அதைத் தொடர்ந்து பலதரப்பு கோரிக்கையை ஏற்று விண்ணப்பிக்கக்கூடிய அவகாசம் மே ஆறிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டது. இதில் பதினெட்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் நீட் தேர்வு எழுத விண்ணப்பித்துள்ளனர். இந்நிலையில் தேசிய தேர்வு முகமையின் இணையதளத்தில் தேர்வர்களுக்கான ஹால் டிக்கெட் நாளை வெளியாக வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
அமர்நாத் மீட்புப் பணிகளை துரிதப்படுத்த தேவையான உபகரணங்களை இந்திய ராணுவத்தினர் கடும் சிரமத்திற்கு மத்தியில் மலைப்பகுதிக்கு கொண்டு சென்றனர். சில தினங்களுக்கு முன்பாக மேகவெடிப்பால் திடீரென கொட்டிய கனமழையால் அமர்நாத் யாத்திரைக்கு சென்றவர்களில் பதினாறு பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காணாமல் போயினர். அவர்களை தேடும் பணியில் ராணுவத்தினர் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்நிலையில் மீட்பு பணி மற்றும் சாலைகளை சீர்படுத்துவதற்கான இயந்திரங்கள் பால்டால் பகுதிக்கு கொண்டு வரப்பட்டன. அதில் ஒரு கனரக வாகனத்தை கயிறு கட்டி பல ராணுவ வீரர்கள் சேர்ந்து குறுகலான பாதையில் மலைப்பகுதிக்கு எடுத்து சென்றனர்.
அசாம் மாநிலம் திப்ருகாரில் தற்கொலை செய்து கொண்ட இளம் தொழிலதிபரின் வீட்டிற்கு சென்று அவரது குடும்பத்தினரிடம் முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா மன்னிப்பு கோரினார். வினித் பகாரியா என்பவர் தன்னை பணம் கேட்டு சிலர் தொடர்ந்து மிரட்டுவதாக வீடியோ பதிவு செய்து சில தினங்களுக்கு முன்பு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது தொடர்பாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வினித்தின் வீட்டிற்கு சென்ற முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வா காவல்துறை இருந்தும் மாஃபியா கும்பலால் அவர் மிரட்டப்பட்டதை எண்ணி வெட்கப்படுவதாக கூறினார். தான் முதலமைச்சராக இருக்கும்போது இத்தகைய சம்பவம் நடந்தது தன்னை மிகவும் காயப்படுத்தியுள்ளதாகவும் கூறி வினித்தின் குடும்பத்தினரிடம் முதலமைச்சர் மன்னிப்பு கோரினார்.
அசாம் மாநிலத்தில் எரிபொருள் விலையேற்றத்தை கண்டித்து கடவுள் வேடம் அணிந்து விழிப்புணர்வு நாடகம் நடத்திய நபர் மீது போலீசார் வழக்கு பதிந்தனர். அசாம் மாநிலம் நாகோன் மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞரும் இளம்பெண்ணும் சிவன் பார்வதி வேடம் அணிந்து ராயல் என்பீல்டில் பயணித்தபோது சாலையில் வாகனம் பழுதடைந்து நடுவழியில் நிற்பதைப் போலவும் அதன் பிறகு சிவனுடன் பார்வதி வாக்குவாதத்தில் ஈடுபடுவது போன்றும் நாடகம் நடத்தியுள்ளனர். அப்போது சிவன் வேடம் அணிந்த நபர் எரிபொருள் விலையேற்றம் குறித்து வேலையில்லா திண்டாட்டம் குறித்தும் பேசி பார்வதியை சமாதானப்படுத்த முயன்றார்.
হা, তেতিয়া পেট্ৰলৰ দাম এশ টকা নাছিল নহয়, পঁয়ষষ্ঠি টকাহে আছিলে। হা, তেতিয়া ডিজেলৰ দাম সেই পঁচপন্ন টকা আছিলহে। মিঠাতেল তেতিয়া সত্তৰ টকাত পায়, এতিয়া মিঠাতেল মই এনেকে হুহ হুহকে বাকি দিবি মিঠাতেল, এই কেৰাহীটো পালে হুহকে বাকি দিবি মিঠাতেল, ক'ৰ পৰা চলিব?
இந்நிலையில் இந்து மத உணர்வை புண்படுத்தும் விதமாக நாடகம் நடத்தியதாக இந்து அமைப்பினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் சிவன் வேடம் அணிந்து நாடகம் நடத்திய நபர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் கொரோனா கட்டுப்பாடுகளை மீறி மெட்ரோ ரயில் நிலையத்தில் பிறந்தநாள் கொண்டாடிய யூடியூபரை போலீசார் கைது செய்தனர். பிளையிங் பீஸ்ட் என அழைக்கப்படும் கௌரவ் தனேஜா தனது பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக மெட்ரோ ரயிலின் ஒரு பெட்டி முழுவதையும் அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்து முன்பதிவு செய்துள்ளார். பின்பு தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் செக்டார் பிப்டி ஒன் ரயில் நிலையத்திற்கு வந்த கௌரவை காண நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் அங்கு குவிந்தனர். இதனால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் ரயில் பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். இதையடுத்து கொரோனா விதிகளை மீறியதாக மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் கௌரவை கைது செய்துள்ளனர்.
தென்னாப்பிரிக்காவில் அடுத்தடுத்து இரண்டு மதுபான கடைகளில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பதினெட்டு பேர் கொல்லப்பட்டனர். ஜோகன்ஸ்பர்கின் சொவேட்டோ டவுன்ஷிப்பில் உள்ள மதுபான விடுதிக்கு டாக்ஸியில் வந்த கும்பல் திடீரென சரமாரியாக துப்பாக்கிகளால் சுட்டுவிட்டு தப்பி சென்றுள்ளது. இந்த தாக்குதலில் பதினான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் மூன்று பேர் படுகாயங்களுடன் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதலுக்கான காரணம் குறித்து எதுவும் தெரியாத நிலையில் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே பீட்டர் மரிட்ஸ்பர்கில் உள்ள மதுபான விடுதியில் நடந்த மற்றொரு துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் எட்டு பேர் படுகாயமடைந்தனர்.
நெல்லையில் அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆணை தேரோட்டத்திற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. பிரசித்தி பெற்ற நெல்லையப்பர் திருக்கோவிலில் ஆணி தேரோட்டம் திங்களன்று நடைபெறுகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக கொரோனா அச்சுறுத்தல் காரணமாக தேரோட்டம் நடைபெறாத நிலையில் இந்த ஆண்டு திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனையொட்டி கண்காணிப்பு கேமரா மூலம் கண்காணிப்பு மற்றும் ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் தேர்களுக்கு வடத்தை கட்டும் பணியில் கோவில் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். ஆணி தேரோட்டத்தை ஒட்டி பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டி டுவெண்டி போட்டி இன்று இரவு ஏழு மணிக்கு நடைபெறுகிறது. இந்த இரு அணிகளுக்கும் இடையே நடந்து முடிந்த இரண்டு போட்டிகளிலும் இந்தியா அபார வெற்றி பெற்று இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற முன்னிலையுடன் தொடரை கைப்பற்றியது. இந்நிலையில் மூன்றாவது மற்றும் கடைசி போட்டி நாட்டிங்காம் மைதானத்தில் இன்று இரவு நடைபெறுகிறது. பேட்டிங், பந்துவீச்சு என அனைத்திலும் இந்தியா வலுவாக உள்ளது. குறிப்பாக பேட்டிங்கில் நடுவரிசையில் ஹர்திக் பாண்டியா மற்றும் ரவீந்திர ஜடேஜா மிரட்டலான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். எனவே மூன்றாவது டி டுவெண்டி போட்டியிலும் வெற்றி பெற்று இங்கிலாந்தை வாஷ் அவுட் செய்யும் முனைப்பில் இந்திய அணி உள்ளது. அதேவேளையில் சொந்த மண்ணில் நடைபெறும் தொடரில் ஆறுதல் வெற்றி பெற இங்கிலாந்து அணி தீவிரம் காட்டும். எனவே இன்றைய போட்டியில் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது என எதிர்பார்க்கலாம். அமர்நாத் புனித யாத்திரைக்கு சென்ற பக்தர்கள் பலர் மேகவெடிப்பால் பலியானதாக பேசப்பட்ட நிலையில் மேகவெடிப்பு என்றால் என்ன என்பதையும் அதற்கான காரணத்தையும் அலசுகிறது இந்த தொகுப்பு.
காலநிலை மாற்றத்தால் இந்த உலகின் ஏதோ ஒரு மூலையில் அனுதினமும் நடந்து கொண்டிருக்கிறது இயற்கையின் பேரழிவு. சூறாவளி, சுனாமி, நிலநடுக்கம், நிலச்சரிவு, கனமழை, காட்டுத்தீ போன்ற இயற்கை சீற்றங்களால் ஆண்டுதோறும் பாதிக்கப்படுகிறது மனித இனம். மலை பிரதேசங்களில் நிலவும் கடும் குளிர், பனிப்புயல், மண் சரிவு ஆகியவற்றோடு அடிக்கடி ஏற்படும் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது மேகவெடிப்பு. இமயமலை, மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் வடகிழக்கு இந்திய பகுதிகளில் மேக வெடிப்பு ஏற்படுவது அண்மை காலங்களில் அதிகம். சூரியனில் இருந்து வெளியாகும் வெப்பத்தால் நிலம் சூடாகி கடல், ஆறு, குளம் உள்ளிட்ட அனைத்து நீர்நிலைகளிலும் இருந்து ஆவியாகிறது நீர். எடை குறைவான நீராவி நிலத்தை விட்டு மேலே ஏறி வளிமண்டலத்திற்கு செல்வது இயற்கையின் செயல்.
நிலமட்டத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் வரை உயரும் நீராவி குளிர்ச்சியடைந்து நீர்த்திவலைகளாக மாறி உருவாகின்றன மேகங்கள். அந்த மேகங்களின் மீது குளிர்ந்த காற்று வீசும்போது துளி துளியாய் பெய்யத் தொடங்கி ஆனந்தத்தை அள்ளித் தருகிறது மழை. ஆனால் வறண்ட நிலப்பரப்பை ஒரு சில நிமிடங்களில் வெள்ளக்காடாக மாற்றி பெரும் சேதங்களை ஏற்படுத்தி விடுகிறது மேக வெடிப்பு. குளிர்ந்த காற்று உரசி மேகங்கள் மழையாக பொழியத் தொடங்கும் நேரத்தில் மழை துளிகளை கீழே விழாமல் தடுத்து விடுகிறது தரைப்பரப்பில் இருந்து மேலே எழும் வெப்ப காற்று. இதனால் நிலத்தை அடையாமலேயே மீண்டும் ஆவியாகி மேகத்திற்கே திரும்புகிறது பூமியில் விழவேண்டிய மழைநீர். பலூனில் அளவுக்கு மீறி காற்றை ஊதும்போது அது வெடித்துச் சிதறுவது போல தாங்க முடியாத அளவுக்கு நீர் நிரம்பிய மேகங்கள் வெடித்துக் கொட்டுவதே மேக வெடிப்பு. துளி துளியாக பெய்ய வேண்டிய மழை ஓர் அருவி போல கொட்டுவதால் அதன் வீரியமும் வேகமும் மிக அதிகம். ஒரு சில சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் ஒரு மணி நேரத்திற்குள் பத்து சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழையை கொடுத்து விடுகிறது மேக வெடிப்பு. குறைந்த நேரத்தில் கொட்டி தீர்க்கும் கனமழையால் வறண்ட நிலப்பகுதியில் கூட வெள்ளப்பெருக்கும் நிலச்சரிவும் ஏற்படுவது சாதாரணம். சென்னையில் கடந்த டிசம்பர் இறுதியில் பெய்த கனமழைக்கும் மேக வெடிப்பே காரணம் என தனியார் ஆய்வாளர்கள் பலர் கூறினாலும் அதை உறுதி செய்யவில்லை மண்டல வானிலை ஆய்வு மையம். ஆனால் இமயமலை பகுதிகளில் அடிக்கடி நிகழ்கிறது மேக வெடிப்பும் அதனைத் தொடர்ந்து நிலச்சரிவும். ஜூன் ஜூலை மாதங்களில் தெற்கில் இருந்து இமயமலை நோக்கி வரும் சூடான காற்று உயர்ந்து மழை மேகமாக மாறுவது இயல்பு. ஆறு முதல் எட்டு கிலோமீட்டர் வரை உயரம் கொண்ட இமயமலையின் மீது அடர்த்தியான மழை மேகமாக மாறிவிடுகிறது குளிர்ந்த காற்று. ஏற்கனவே குளிர் பிரதேசம் என்பதால் வேகமாக நிரம்பிவிடும் மேகங்கள் ஒரு கட்டத்தில் அதிக எடையால் வெடித்துச் சிதறுவதே மேக வெடிப்பு. மாதம் முழுவதும் பெய்ய வேண்டிய மழை ஒரு சில நிமிடங்களில் கொட்டி தீர்க்க கங்கை பிரம்மபுத்திரா ஆறுகளில் கரை புரள்கிறது காட்டாற்று வெள்ளம்.
இவ்வாறுதான் இமயமலையின் மேல் பகுதியில் உள்ள அமர்நாத்தில் பல உயிர்களை பலிவாங்கி இருக்கிறது மேக வெடிப்பால் ஏற்பட்ட பெருவெள்ளம்.
उसके नीचे जब एक यात्री दबा हुआ है।
மழை மற்றும் புயலை கணித்துக் கூறும் வானிலை ஆய்வாளர்களால் இந்த மேக வெடிப்பு எங்கு எப்பொழுது ஏற்படும் என்பதை கணிக்க முடியாது என்பதில் அடங்கியிருக்கிறது இயற்கையின் திருவிளையாடல். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சி செய்திகளுக்காக பெரிய பத்மநாபன்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலத்தில் கடந்த ஒரு வார காலமாக விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகள் முழு கொள்ளளவை எட்டும் தருவாயில் உள்ளன. இதனால் அங்கிருந்து நேற்று வினாடிக்கு பதினெட்டாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கனஅடி உபரிநீர் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. இது தற்போது ஐம்பதாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக எல்லையான பில்லிகுண்டுலுவில் நீர்வரத்து நான்காயிரத்து ஐநூறு கன அடியிலிருந்து எட்டாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. இது மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இறங்கவும் படகு சவாரி செய்யவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆற்றை கடக்கவோ கால்நடைகளை குளிப்பாட்டவோ செய்யவோ கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அண்மைச் செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு.